ஐயோ பாஸ்டர், இப்படி பண்ணலாமா?
அரசு குற்றம் செய்து கொண்டிருக்கிறது.
எந்த அரசனை குற்றம் செய்து? மத்திய அரசா இல்ல மாநில அரசானே?
தமிழக அரசு பாவம் செய்து கொண்டிருக்கிறது.
அண்ணே, நீங்க ஆண்டவர் பேரை சொல்லி மக்களை ஏமாத்தி வசூல் பண்றீங்களே, அந்த பாவத்தோடவா தமிழக அரசு பெரிய பாவத்தை பண்ணிச்சு?
மக்களை பாவம் செய்ய தூண்டுகிறது என்று ஒரு ஜட்ஜி அவர் தீர்ப்பு கூறியிருக்கிறார். இதுதான் உண்மை.
அண்ணே, நம்மளுக்கு ஒரு ஜட்ஜி இருக்காருண்ணே, நமக்காக உயிரே கொடுத்துருக்காரு. அந்த ஜட்ஜி சீக்கிரத்துல வரப்போறாரு. நீங்க மனம் திரும்பாம இப்படியே மக்களை ஏமாத்திருந்தீங்கன்னா அவரோட வருகையில ஏமாந்து போயிடுவீங்க.
ஒரு கவர்மெண்ட் சாராய வியாபாரம் பண்ணி நாற்பத்தி ஏழு சதவீதம் ஆண்களை குடிகாரனாய் மாற்றி இருக்கிறது இந்த அரசாங்கம்.
அண்ணே, ஒரு அரசாங்கமே சாராய வியாபாரம் பண்ணி நாற்பத்தி ஏழு பர்சன்ட் மக்களை கெடுக்கிறது நூற்றுக்கு நூறு பர்சன்ட் தப்பு தானே. அதே தப்பு நீங்களும் பண்ணக்கூடாது இல்லைண்ணே. அரசாங்கம் மக்களை சாராய குடிக்க வச்சு கெடுக்கிறாங்க. நீங்க மூக்கு பொடி போடுறவருக்கு சப்போர்ட் பண்ணி மூக்கு பொடி போடுற மக்களை கெடுக்கிறீங்களாண்ணே.
சென்னை தண்டையார்பேட்டை சாஸ்திரி நகரை சேர்ந்தவர் ஜெய்சிங். இவர் மூக்குப்பொடி கம்பெனி நடத்தி வருகிறார். அதாவது.
டிஎஸ் குரூப்ஸ் நிறுவன தலைவர் டாக்டர் கோயில் பிள்ளை. டிஎஸ் பட்டணம் பொடி, டிஎஸ் பட்டணம் பொடி, டிஎஸ் குரூப்ஸ் நிறுவனங்களை தொடங்கி முன்னணி தொழிலதிபராக திகழ்ந்தார்.
அண்ணே, நீங்க தமிழக அரச சாராயம் குடிக்க வச்சு நாற்பத்தேழு பர்சன்ட் மக்களை கெடுக்கிறாங்க சொன்னீங்க. சூப்பர்ண்ணே. அதே பாவத்தை தான் இந்த மூக்கு பொடி கம்பெனியும் மக்களை போட வச்சு கெடுக்கிறாங்க. உங்களுக்கு தெரியல. அந்த மூக்கு பொடி பேக்கெட்ல இதை போட்டா கேன்சர் வரும், இப்படி ஆகும்னு படம் போட்டே போட்டுருக்காங்க. அதே போலதான் சாராயத்திலையும் இதை குடிச்சா நாட்டிற்கும் வீட்டிற்கும் கேடுன்னு சொல்லி தான் விற்கிறாங்கண்ணே. ரெண்டுமே ஒன்று தானே. தமிழக அரசை கேட்குற மாதிரி நீங்க இந்த டிஎஸ் பட்டணம் பொடி விற்கிறவங்கள கேட்பீங்களா?
ரொம்ப அமைதியானவர்கள், தன்னை சுற்றி இருக்கிற மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்ற நல்ல இருதயம் உள்ளவர்கள். அந்த குடும்பத்தாருக்கு ஆண்டவர் உதவி செய்வார்.
என்னண்ணே, தமிழக அரசு வந்து சாராயம் குடிக்க வச்சு பாவம் பண்றாங்கன்னு சொல்லிட்டு பேசுனீங்க. இங்க மூக்கு பொடி போறவருக்கு அவர் அமைதியானவர், தன்னை சுற்றி இருக்கிற மக்களுக்கு நல்லது பண்றாருன்னு சொல்லி இப்படி பேசுறீங்க. எப்படி நல்லது பண்ணாரு? தன்னை சுற்றி உள்ள மக்களுக்கு எல்லாம் மூக்கு பொடி விற்று கேன்சர் வர வைக்கிறாரு. அது நல்லதா உங்களுக்கு போடுது. ஆனா சாராயம் குடிச்சு நிறைய பேர் இறந்து போறது வந்து உங்களுக்கு தப்பா படுதானே. அண்ணே, உங்களுக்கு மூக்கு பொடி வரங்க காணிக்கை கொடுக்குற மாதிரி தமிழக அரசும் காணிக்கை கொடுத்தா தமிழக அரசு வந்து சுற்றி உள்ள மக்களுக்கு நன்மை செய்து அப்படின்னு சொல்லி சர்டிஃபிகேட் கொடுப்பீங்களானே. இங்க அந்த மூக்கு பொடி விற்கிறவங்கள பார்த்து உங்களுடைய நண்பரு சர்டிபிகேட் கொடுக்குறாரு. அவர் சொல்றது கொஞ்சம் கேளுங்கண்ணே.
பட்டணம் பொடி வித்து ஊர்ல எல்லா மூக்குலையும் ஏத்துன ஆளு என்கிட்ட சொல்றாரு, அண்ணே இந்த ஊர் கோபுரத்தை கட்டினதே நான் தான், உங்களுக்கு பீகார்லயும் ஒரு கோபுரம் கட்டலாம்னு நினைக்கிறேன். நான் சொன்னேன், உன் பணம் உன்னோடு நாசமாக கடவுள்.
பாத்தீங்களானே, உங்களோட நண்பருக்கு தெரிஞ்சிருக்கு அது பாவம்னு. அதனாலதான் உன்னோட பணம் உன்னோட நாசமாகட்டும்னு சொல்லி மக்களுக்கு காட்டி கொடுக்குறாரு.
இது ஒரு பயங்கரமான பாவம், மக்களுக்கு செய்கிற துரோகம். அதனால குடும்பங்கள் பாழாகிறது.
அண்ணே, அது எப்படி பயங்கரமான ஒரு பாவம், அது ஒரு துரோகம்னு சொல்றீங்களோ, அதே போலதானே மூக்கு பொடி போட வச்சு பாவம் பண்ணி மக்களுக்கு துரோகம் பண்ணிட்டு இருக்காங்க.
கடந்த நான்கு வருஷத்துல தமிழ்நாட்டில விதவைகள் அதிகமாக இருக்கிறார்கள். ஒரு கணக்கெடுப்பு, விதவைகள் அதிகமாக இருக்கிறாங்க. ஏன் என்று கேட்டால் குடித்து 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 ஆண்கள் செத்து கொண்டிருக்கிறாங்க.
அதே போல நீங்க ஒரு கணக்கெடுப்பு எடுங்கண்ணே, மூக்கு பொடி போட்டு எவ்வளவு பேர் இறந்துருக்காங்க, மூக்கு பொடி போட்டு கேன்சர் வந்து எவ்வளவு பெண்கள் விதவி ஆயிருக்காங்கன்னு உங்க சத்தியம் டிவி மூலியமா ஒரு கணக்கெடுப்பு எடுத்து மக்களுக்கு சொல்லுங்க.
அதனால பெண்கள் விதவைகள் ஆகுறாங்க, பிள்ளைகள் தகப்பனற்றவர்கள் ஆகுறாங்க. இது தமிழகத்துக்கு ஆரோக்கியமானது அல்ல.
அண்ணே, சாராயம் வந்து தமிழகத்துக்கு ஆரோக்கியம் அல்ல, மூக்கு பொடி வந்து தமிழகத்திற்கு ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லிடலானே. மூக்கு பொடி போட்டு விதவையாகி பிள்ளைகள் அப்பா இல்லாம போனா பிரச்சனை இல்லை உங்களுக்கு.
பாருங்க, இதை குறித்து நீதிமன்றமே இவ்வளவு தெளிவா ஒரு குற்றம் செய்தவனை விட குற்றம் செய்ய தூண்டுகிறவர்களுக்கும் அவங்க குற்றவாளிகள்.
அதே போலதானே மூக்கு பொடி கம்பெனி வச்சு எல்லார் மூக்குலயும் மூக்கு பொடி ஏத்தி மக்களுக்கு கேன்சரை வர வைக்கிறான விட அந்த மூக்கு பொடி கம்பெனி சப்போர்ட் பண்ற நீங்களும் ஒரு குற்றவாளி தான்.
அப்ப மதுபானத்தினால இவ்வளவு குற்றம் பெருக காரணமாயிருக்கிற அரசாங்கம் குற்றவாளி என்பதாக நீதிபதி தீர்ப்பை சொல்லி இருக்கிறார்.
அரசாங்கத்துக்கு அந்த நீதிபதி தீர்ப்பு சொன்னது போலதான் உங்களுக்கும் கடவுள் தீர்ப்பு சொல்லுவார்னே. அரசாங்கம் மதுபானம் விற்கிறதும் பாவம் தான், மூக்கு பொடி கம்பெனிக்காரன் மூக்கு பொடி விற்கிறதும் பாவம் தான்.
அப்ப நீங்க யோசித்து பாருங்க, ஒரு ஜட்ஜுக்குள்ள இவ்வளவு வேதனை இருந்தால் இயேசுவை அறிந்த தெய்வ பிள்ளைகள் நமக்குள்ள இவ்வளவு வேதனை இருக்க வேண்டும். இன்னைக்கு குடும்பம் எல்லாம் பாழாகி கொண்டிருக்கிறது.
இந்த வீடியோவை பார்க்குற நீங்க உண்மையாவே இயேசு அறிஞ்சிருந்தா, உங்களுக்கு வேதனையா இருந்தா mohan சரணனை ஏனே இப்படி பண்றீங்கன்னு கேளுங்க. தமிழக அரசை கேட்கறதுக்கு நிறைய பேர் எழும்பிட்டாங்க. இந்த கிறிஸ்தவத்துல ஆண்டவர் பேரை வச்சு ஏமாத்துற இந்த மாதிரி mohan சரணனை கேட்கறதா யாரும் இல்லை. சரி அண்ணன், மாநில அரசு மட்டும் இல்ல மத்திய அரசையும் கேட்டுருக்காரு.
அவங்க நினைக்கிறாங்க உத்தரப்பிரதேசத்துல வந்துட்டோம், ஃபுல் மெஜாரிட்டில வந்துட்டோம். நீங்க வரல, கர்த்தர் வர வச்சிருக்கிறார்.
ஒரு சாமியார முதலமைச்சரா வச்சிருக்கிறாங்க. நீங்க வைக்கல, கர்த்தர் அவர் வைக்க வச்சிருக்கிறார்.
நல்லா கேட்டீங்களா? அவரா வரல, கர்த்தர் அவரை வர வச்சிருக்காரு. எதுக்குன்னே பண்ண சொல்லுவாரு.
ஏன் தெரியுமா? அவரை வச்சுதான் பிஜேபிக்கு நீ ஆட்டமே காண போகிறாரு. அவர் தான் மோடிக்கு விரோதமா எழும்ப போகிறார். ஒருவர் பட்டயத்தை ஒருவருக்கு விரோதமாய் கர்த்தர் எழுப்ப போகிறார்.
ஐயாக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு கர்த்தர் சொன்னார்னு சொல்றதுதான் ஐயாக்கு வேலையே. ஐயா எப்போ ஒருவருக்கு விரோதமா ஒருவர் எழும்புவாங்கன்னு சொன்னாரோ இந்த நாள் வரைக்கும் நடக்கல. இந்த நாள் வரைக்கும் அவங்க ஓனரா இருக்கிறாங்க.
ஏன் தெரியுமா? அவரை வச்சுதான் பிஜேபிக்கு நீ ஆட்டமே காண போகிறாரு. அவர் தான் மோடிக்கு விரோதமாய் எழும்ப போகிறார். ஒருவர் பட்டயத்தை ஒருவருக்கு விரோதமாய் கர்த்தர் எழுப்ப போகிறார்.
கர்த்தர் சொன்னார்னு சொன்ன இந்த தீர்க்க தரிசனம் இந்த நாள் வரைக்கும் நிறைவேறல. எப்ப நிறைவேறணும்னு கொஞ்சம் கேட்டு சொல்லுங்க ஐயாயிட்ட.
அது தேவனாலே உண்டாயிற்று என்பதை சீக்கிரத்தில் இந்தியா அறிந்து கொள்ளும்.
ஏன் அதை தான் கேட்குறோம், இந்த நாள் வரைக்கும் நிறைவேறல, சீக்கிரத்துல நிறைவேறணும்னு சொன்னீங்கல்ல, உன்னை எவ்வளோ நாள் வெயிட் பண்ணோம்?
நம்முடைய ஜெபத்தை தாண்டி எதுவும் நடக்க முடியாது இந்தியாவுக்குள்ள. ஆனா நாம் ஜெபிக்கணும், இன்னும் வைராக்கியமா நம்ம ஜெபிக்கணும்.
ஐயா உங்களுடைய ஜபத்தை தாண்டி இந்தியாக்குள்ள எதுவும் நிறைவேறாதுன்னா ஏயா நீங்க சொல்ற ஒரு விஷயமும் நடக்க மாட்டுதே?
இன்றைக்கு அரசாங்கம் கொண்டு வருகிற சில திட்டங்கள் வியாபாரிகளை, லட்ச கோடிக்கணக்கான வியாபாரிகளை பாதிக்கிற திட்டங்கள்.
நம்ம ஐயாவை பொறுத்த வரைக்கும் வியாபாரிகள் பாதிக்கப்படக்கூடாது. ஏன்னா வியாபாரிகள் பாதிக்கப்பட்டா இவருக்கு அணி வராது.
நம்முடைய பிரதமர் மேல கர்த்தருடைய ஆளுகை வர வேண்டும். சூரிய நமஸ்காரம், யோகா இந்த தவறான காரியத்தெல்லாம் உள்ள கொண்டு வரக்கூடாது. கல்விக்குள்ள இந்த மாதிரி ஒரே மதத்தை சார்ந்த போதனை எல்லாம் வரக்கூடாது. நம்ம பகவத்கீதை என்ற ஒரே மத போதனை ஸ்கூலுக்குள்ள வரக்கூடாது.
ஆல்ரெடி ஐயா கும்பகோணம் காஞ்சிபுரம் சொல்லி மன்னிப்பா கேட்டாரு. இப்ப இதுக்கு எப்படி மன்னிப்பு கேட்க போறான்னு தெரியல.
ஜெபிங்க, ஜெபிங்க, பிரதமருக்காக ஜெபம் பண்ணுங்க.
ஐயா என்ன ஆரம்பத்துல அவர் விரோதமா எழும்புவாங்கன்னு சொன்னீங்க, இப்ப அவருக்கு ஜபிங்கன்னு சொல்றீங்க. ஒரு நாள் பிரச்சனை வந்தா உங்களுக்கு ஜபிக்க தான் செஞ்சேன்னு சொல்லி சமாளிக்கிறதுக்காகவா?
ஆண்டவரே, ஒரு மனதோடு நாங்கள் ஜெபிக்கிறோம், எங்களுடைய பிரதமருக்காக ஜெபிக்கிறோம்.
ஐயா பிரதமருக்காக என்னன்னையா ஜபிக்கணும்? நீங்க ஏன்னா ஆரம்பத்துல அந்த சிஎம் வந்து இவருக்கு விரோதமா எழும்புவாரு, ஒரு ஒரு பட்டையும் ஒரு ஒரு விரோதமா எழும்பும் கர்த்தர் சொன்னான்னு சொன்னீங்க, அதனால என்னையா ஜபிக்கணும்?
நம்ம எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கோம் சோனியா காந்தி, ராகுல் காந்தி கிறிஸ்தவங்க, அவங்க மூலமா எழுப்புதல் வரும். நீ மோடி மூலமா தான் எழுப்புதல் வரப்போகுது, பிஜேபி காரங்க மூலமா தான் எழுப்புதல் வரப்போகுது.
ஐயா நீங்க பிரதமருக்காக ஜபம் பண்றது மட்டும் இல்லாம அவர் மூலியமா எழுப்புதல் வரப்போதுன்ட்டு உங்களுடைய எழுப்புதல் வியாபாரத்துக்கு ஐயா பேரே சேர்த்துட்டீங்களாயா?
அல்லேலூயா.
ஆர் எஸ் எஸ் காரங்க தான் எழுப்பதில்ல ஊழியக்காரங்களா நிக்க போறாங்க.
ஐயா, ஆர்எஸ்எஸ் காரன் கூட மனம் திரும்பி ஆண்டரோட பிள்ளைய மாறிடுவாங்க. நீங்க இப்படியே போனீங்கன்னா உங்களோட நிலப்பு தான் மோசமா இருக்கும். ஏன்னா ஆண்டவர் சீக்கிரம் வரப்போறாரு. சீக்கிரத்துல மனம் திரும்பினீங்கன்னா ஒருவேளை ஆண்டவரோட வருகையை தப்பிப்பீங்க. பாய்.
நம்ம Truth Scan A I channel videos நல்லா இருக்குல்ல, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணணும்.
மக்களே, நீங்களும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.